1980களில் தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வந்தவர் சத்யராஜ். அவருக்கு சமகால நடிகர்களாக இருந்த கமல்ஹாசன், ரஜினிகாந்த் ஆகியோர் இன்றும் ஹீரோவாக நடித்து வரும் நிலையில் சத்யராஜ் ட்ரெண்டுக்கு ஏற்ப கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடித்து வருகிறார். குறிப்பாக பாகுபலி படத்தில் கட்டப்பா கேரக்டரில் நடித்ததற்கு பின் அவருக்கு பான் இந்திய அளவில் பட வாய்ப்புகள் குவிந்து வருகிறது. அவர் நடிப்பில் தற்போது கூலி திரைப்படம் உருவாகி வருகிறது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகி வரும் இப்படத்தில் ரஜினிகாந்துடன் சேர்ந்து நடித்து வருகிறார் சத்யராஜ். இருவரும் 38 வருடங்களுக்கு பின்னர் இப்படத்திற்காக மீண்டும் இணைந்துள்ளனர். இது தவிர ஏராளமான படங்களில் பிஸியாக நடித்து வரும் சத்யராஜுக்கு சிபிராஜ் என்கிற மகனும் திவ்யா என்கிற மகளும் உள்ளனர். இதில் சத்யராஜ் மகன் சிபிராஜ் தன் தந்தையை போலவே சினிமாவில் நடிகனாக கலக்கி வருகிறார். தொடர்ந்து வித்தியாசமான கதைகளை தேர்வு செய்து நடித்து வருகிறார் சிபி. அதேபோல் சத்யராஜ் மகள் திவ்யா சினிமா பக்கம் தலை காட்டாவிட்டாலும் ஊட்டச்சத்து நிபுணராக பணியாற்றி வருகிறார். அண்மையில் இவர் அரசியலில் குதிக்க உள்ளதாகவும் பேச்சு அடிபட்டது. அதுவும் பாஜகவில் இணைய உள்ளதாக கூறப்பட்டது. இது குறித்து விளக்கம் அளித்த திவ்யா சத்யராஜ் பாஜகவின் அழைப்பை தான் நிராகரித்து விட்டதாக கூறினார். இருப்பினும் தன் அரசியல் நிலைப்பாடு குறித்து விரைவில் அறிவிப்பேன் என்றும் தெரிவித்திருந்தார். திவ்யா சத்யராஜ் அண்மையில் திமுகவில் இணைந்தார். அக்கட்சியின் தலைவர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் சென்னையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் வைத்து அக்கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார் திவ்யா சத்யராஜ். சத்யராஜ் மகள் திமுகவில் இணைந்த சில தினங்களில் அவரது மகன் சிபிராஜ் தனது அரசியல் நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். அவர் தனது ஆதரவு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு தான் என ஓபனாக அறிவித்திருக்கிறார். அவர் தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் நடிகர் விஜய் தவெக கட்சி கொடியுடன் இருக்கும் புகைப்படத்தை பதிவிட்டு தனது ஆதரவை தெரிவித்திருக்கிறார். இதனால் சத்யராஜ் வீட்டில் அரசியல் களை கட்டி இருக்கிறது. நடிகர் சத்யராஜ் திராவிடத்தின் மீது அதிக பற்று கொண்டவர் என்பது பெரியாரின் கொள்கைகளை பின்பற்றி வரும் அவர் பல்வேறு மேடைகளில் தனக்கு பெரியார் மீதுள்ள அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அங்கு களத்திற்கு வந்த நடிகர் விஜய் அப்பகுதி மக்களை சந்தித்து விமான நிலையம் அமைப்பதற்கு எதிராக குரல் கொடுத்ததோடு மத்திய மாநில அரசுகளையும் சாடினார். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை தான் தன் இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டு அக்கட்சிக்கான தனது ஆதரவை சிபிராஜ் தெரிவித்திருக்கிறார். இப்படி ஒரே குடும்பத்தினர் இரண்டு கட்சிகளில் இருப்பது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. சத்யராஜின் ஃபேமிலியில் சிபிராஜ், திவ்யா பற்றி பலரும் அறிந்திருந்தாலும் சத்யராஜ் மனைவி மகேஸ்வரி பற்றி பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த நிலையில் தன் தாய் பற்றி திவ்யா உருக்கமான பதிவு ஒன்றை போட்டுள்ளார். அதன்படி சத்யராஜின் மனைவி மகேஸ்வரி கடந்த 4 வருடங்களாக கோமாவில் தான் இருக்கிறாராம். அவருக்கு PEG tube மூலம் தான் உணவளித்து வருவதாக கூறியுள்ள அவர், மருத்துவ முன்னேற்றத்திற்காக நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
என் அம்மாவை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வருவோம் என நம்புகிறோம். கடந்த 4 வருடங்களாக என் தந்தை ஒரு சிங்கிள் பேரண்டாக இருக்கிறார். அப்பாவின் அம்மாவும் சில ஆண்டுகளுக்கு முன் இறந்துவிட்டார். நானும் என் அப்பாவுக்கு ஒரு சிங்கிள் மதராக இருக்கிறேன். நாங்கள் இருவரும் இணைந்து பவர்ஃபுல்லான சிங்கிள் பேரண்ட் கிளப்பை உருவாக்கியுள்ளோம். பிரெயின் ஹெமரேஜ், அதாவது மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டதால் தான் தனது தாய் மகேஸ்வரி கோமாவுக்கு சென்றதாக திவ்யா சத்யராஜ் கூறியிருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.